இங்க மனோஜ் வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கிட்டையும் வந்துட்டு நான் பேலன்ஸ் அமௌண்ட் ஹவுஸ் ஓனர் கிட்ட செட்டில் பண்ண போறேன், அவர் தான் வந்துட்டு நம்ம ஃபேமிலியோட 2 நாள் அங்க வந்து தங்கியிருக்க சொன்னார், வாங்க எல்லாரும் போலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. அதை கேட்டு எல்லாரும் சந்தோஷப்படவும் முத்து இருந்துட்டு எனக்கு ஒரு சவாரி இருக்கு, நீங்க எல்லாரும் முன்னாடி போங்க, நானும் பின்னாடி வந்துடுறேன் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் எல்லாரும் இங்க வீட்டை வந்து பார்த்துட்டு ரொம்ப பெருசா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மனோஜ் ரோஹிணியும் வந்துட்டு பேலன்ஸ் 25 லட்சத்தை வந்துட்டு அந்த போலியான ஹவுஸ் ஓனர்கிட்ட கொடுத்துட்றாங்க. அதை வாங்கின அவங்க இங்க இதுக்கு மேலே இங்க இருந்தா வந்து நம்ம மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமா அங்கிருந்து கிளம்பவும் கரெக்டாக முத்துவும் பார்த்தீங்கன்னா அதே நேரம் வராரு. அப்போ வந்தவர் அந்த காரில் இடிச்சிட்டு ஏன்டா ஒழுக்கமா வந்துட்டு கார் ஓட்டிட்டு போக தெரியாதா அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஹவுஸ் ஓனர் வந்துட்டு ஏதாவது பிரச்சனை நம்ம மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லடா தம்பி எங்க மேல தான் தப்பு, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவசரமா அங்கிருந்து போயிடுறாங்க. அப்ப சத்தம் கேட்டு வெளியில வந்த மனோஜியை எதுக்குடா அவர்கிட்ட சத்தம் போட்டுட்டு இருக்க, அவர் தாண்டா வந்து இந்த வீட்டோட ஹவுஸ் ஓனர்னு சொல்லவும் அதை கேட்ட முத்து என்னடா சொல்ற, இவ்வளவு பெரிய வீட்டுக்கு ஓனர்னு சொல்றேன், அவன் என்ன வாடகை கார்ல போறான் அப்படிங்கிறாங்க. அதை கேட்டதுக்கு அப்புறம் தான் இங்க மனோஜுக்கே வந்து சந்தேகம் வருது. உடனே விஜயா இருந்துட்டு அவன் ஏதோ சொல்லிட்டு போறான்டா, நீ அதெல்லாம் காதுல வாங்கிக்காத, அவங்க ஏதோ அவசரத்துக்கு அந்த புக் பண்ணிட்டு போறாங்களா இருக்கும் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் மனோஜ் ரோஹிணியும் வந்துட்டு இங்க பத்திரப்பதிவு பண்றதுக்காக வரவும் அங்க பாத்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்துட்டு போலியான பத்திரம்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்டு மனோஜ் ரோஹிணி பாத்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியில நிக்கிறாங்க. இது பத்தாதுன்னு இங்க ஜீவாவும் முத்துவும் பாத்தீங்கன்னா அதே ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வராங்க. அப்ப ஜீவாவை பார்த்துட்டு மனோஜ் ரோஹிணி ஐயோ இவங்க என்ன ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வராங்க, அப்ப நம்ம இப்ப நல்லா மொத்தமா மாட்டிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பயந்து.